அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் 2024ஆம் ஆண்டு மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி ஆளப்போவது யார், இந்தியா முழுவதும் ஆட்சி ஆளப்போவது யார் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு குட்டி லைக் கொடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி ஆளப்போவது திமுக கட்சியினர் என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் 39 இடங்களில் திமுக கட்சியினர் முன்னிலை வகித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பாஜக கட்சியினர் ஒரு இடங்களில் மட்டும் முன்னிலை வகித்ததாக அறிவிக்கப்பட்டனர். பிற கட்சிகள் அதிமுக மற்றும் பிற கட்சிகள் அனைத்தும் பின்தங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஒரு தொகுதியில் கூட அவர்கள் முன்னிலை இல்லை என தற்போது அப்பட்டமாக தெரிகிறது. ஆனால் இந்தியா முழுவதும் பார்க்கும்போது, குறிப்பாக அனைத்து மாநிலங்கள் மற்றும் அனைத்து இடங்களில் பார்க்கும்போது பிஜேபி கட்சியினர் 231 இடங்கள் பெற்று தனித்து முன்னிலையில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். 6 இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மொத்தமாக 237 இடங்களில் பிஜேபி தனது ஆட்சியை தொடங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் கூட்டணியுடன் சேர்த்து மீண்டும் பிஜேபி கட்சியினர் 294 இடங்களில் முன்னிலை வைத்துள்ளது. ஆனால் ஐஎன்சி காங்கிரஸ் கட்சியினர் 232 இடங்களில் மீண்டும் அவர்கள் பின்னுக்கு தள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.